வணக்கம் மக்களே, சற்று முன் கிடைத்த மிக முக்கிய தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்துட்டு கூட இருக்க பெல் ஐக்கான ஆலில் கொடுத்து வைங்க மக்களே. தற்பொழுதைய பொறுத்த வரைக்கும் நடிகர் விஜய் புதியதாக கட்சி ஆரம்பிக்க போவதாக அறிவித்த நாளிலிருந்து தமிழக அரசியலில் அவ்வப்பொழுது பல்வேறு திருப்பங்கள் நடந்து வருகிறது. இதில் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாடு விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி பகுதியில் நடைபெற்று முடிந்த பிறகு அவரின் அரசியல் நிலைப்பாடு ஓரளவு தெளிவானது. மாநாட்டில் பேசிய விஜய் ஒரே நாளில் மத்திய மற்றும் மாநில அரசுகளை சரமாரியாக விமர்சித்து பேசியது தமிழக அரசியலில் பல்வேறு ஆச்சரியத்தில் ஆழ்ந்துள்ளது. இதிலும் திமுகவை நேரடியாக எதிர்த்தது மட்டுமல்லாமல் கூட்டணியில் விரிசலை ஏற்படுத்தும் வகையில் ஆட்சியில் பங்கு என்ற கருத்தை முன்வைத்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. அவர் பேசிய திமுக கூட்டணியில் உள்ள விசிகாவை தங்கள் பக்கம் இழுக்கத்தான் அப்போ இப்பொழுது தகவலையும் வெளியாகின்றன. இதனையடுத்து எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற நூலை வெளியீட்டு விழாவில் நடிகர் விஜய் மற்றும் திருமாவளவன் ஒரே மேடையில் கலந்து கொள்வார்கள் என்ற தகவல் பரவியது. விசிக பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுன் நிறுவன மற்றும் விகடன் பிர அதாவது பிரஸ் இணைந்து தயாரித்த எல்லாரிடம் எல்லாருக்குமான தலைவர் அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் இருவர் கலந்து கொண்டுள்ளர் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இத் இதனையடுத்து பல்வேறு கூட்டணி யூகங்கள் ஊடகங்களில் வெளியானதால் திருமாவளவன் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதை தவிர்த்து விட்டார். ஆனால் திட்டமிட்டபடி நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட தவெக தலைவர் விஜய் புத்தகத்தின் முதல் பிரதிநிதியை வழங்க ஓய்வு பெற்ற நீதிபதி சந்துரு அதை பெற்று கொண்டார். சந்துரு அதை பெற்றுக்கொண்டார். அதனையடுத்து விழாவில் பேசிய விஜய் திருமாவளவன் அவர்களுக்கு நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளக்கூடாத என்ற திமுக தரப்பில் அழுத்தம் கொடுத்தது குறித்து மறைமுகமாக சாடியிருந்தார். அதேபோல் ஆதவ் அர்ஜுன் பேசிய பொழுது நடப்பது மன்னராட்சி என்று அதை இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்று பேசியிருந்தார். மேலும் அவர் பிறப்பால் இனி யாரும் முதல்வர் ஆக முடி கூடாது என்று பேசியது தற்பொழுதைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை விமர்சிக்கும் வகையில் அமைந்தது. இதனை விசிக நிர்வாகிகள் பலரும் எதிர்த்து கருத்து தெரிவித்த நிலையில் திமுகவினர் கடுமையாக விமர்சனம் செய்து வந்தனர். இதனால் திமுக விசிக கூட்டணியில் விரிசல் ஏற்படும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் இது குறித்து பத்திரிகையாளர் சந்திப்பில் பேசிய திருமாவளவன் வழக்கம் வழக்கம் போல் கூட்டணிக்கு சந்தேகமே கருத்து தெரிவித்து அக்கட்சியில் தொண்டர்கள் மத்தியிலே அதிருப்தியை ஏற்படுத்தியது. ஏற்கனவே ஆதவ் அர்ஜுன் கட்சியில் பங்கு வேண்டும் என்று பேசியதை திருமாவளவன் மறுத்து இருந்தார் என்று குறிப்பிட்டிருந்தார். அதேபோல் அவர் நடத்திய மது ஒழிப்பு மாநாடு கூட அவரின் தோழமை கூட்டல் மாடலில் தான் நடந்து முடிந்தது. இந்த நிலையில் தற்பொழுது கட்சியின் பொதுச் செயலாளர் கட்சியின் நலம் கருதி பேசியதை கருத்தை அது அவருடைய சொந்த கருத்து என மடை மாற்றும் வகையில் பேசியது திருமாவளவனின் இயலாமையை காட்டுவதாக தான் அரசியல் விமர்சகர்கள் பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். அந்த வகையில் அடங்க மறுக்கும் அத்துமீறும் என தங்கள் கட்சி தொண்டர்களுக்கு அறிவுரை வழங்கி வந்த வந்தவர் தற்பொழுது அடங்க மறுத்த கருத்து தெரிவித்த குட்டி சிறுத்தை ஆதவ் அர்ஜுன் கருத்தை ஆதவ் கருத்தை அதாவது அடங்க மறுத்த கருத்தை தெரிவித்த குட்டி சிறுத்தை ஆதவ் அர்ஜுன் கருத்தை அதிகரிக்காமல் கூட்டணி தலைமையிட பெட்டி பாம்பாய் அடங்கி விட்டாரே என தாய் சிறுத்தையான திருமாவுக்கு எதிராக பலரும் கருத்து தெரிவித்து வருகின்றனர். இந்த ஒரு தகவல் என்பது தமிழக அரசியல் களத்தில் பரபரப்பாகவும் விறுவிறுப்பாகவும் பேசப்படுகிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கூறுங்கள். நன்றி, வணக்கம்.